நமக்கு ஒரு மாமரத்தினுடைய பழம் பிடிக்கல, இல்லை இந்த பழம் சரியாக இந்த மரம் மரத்தினுடைய கனியினுடைய சுவை நம்மளுக்கு பிடிக்கல, இல்லை சரியாக காய்க்கலை அப்படின்ட்டு நிறைய பேர் வீட்டில் மாமரம் இருக்கும். அது கனி வந்து பிடிக்காம இருக்கும், இல்லை சரியாக காய்க்காமல் இருக்கும். அது ஒரு பதினஞ்சு வருஷம் மரமாக இருக்கும். அது வெட்டுறதுக்கு மனசு இல்லாமல், அதை வச்சு பயன் பயனும் இல்லாமல் நாம் அதை வேஸ்ட்டாக வச்சுருப்போம் வீட்டில். நிழலுக்கு நிழலுக்காக மட்டும் யூஸ் ஆகும். அப்படி இருக்கிற மரத்தை எப்படி நம்மளுக்கு பிடிச்ச பழம், பிடிச்ச கனி காய்க்கிற ஒரு ஒரு பிடிச்ச மாம்பழமாக காய்க்கிற ஒரு மரமாக எப்படி மாற்றுறது அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலயமா சொல்ல போகிறேன். இப்போ இந்த மாமரம் வந்து நான் நட்டு இருபது வருஷம் ஆகுது. ஆனால் இருபது ஒரு பத்து வருஷமாக காய்க்குது. ஆனால் அதனுடைய காய் வந்து சுவையாக இருக்காது, பழுக்கும் பழமும் சரியாக இருக்காது. பெருசாக காய்க்கும், ஆனால் ஊறுகாய்க்கு மட்டும்தான் ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த பழம் இனிப்பாக இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணேன், இதை மாற்றுறதுக்காக இதை பங்கனப்பள்ளி மரமாக மாற்றணும். அதனால் பங்கனப்பள்ளி வந்து இருக்கிறதுலே சிறந்த மேங்கோ. அந்த மாம்பழம் மாற்றுறதுக்காக இதனுடைய கிளையை, பெரிய பெரிய கிளையை ஃபுல்லாக வெட்டிட்டேன். எல்லா கிளையும் வெட்டிட்டேன். வெட்டிட்டு சின்ன சின்ன இது மட்டும் வெட்டிட்டேன். சின்ன சின்ன கிளைகள் இல்லை, சின்ன சின்ன இலை அதை மட்டும் விட்டுட்டேன். விட்டுட்டு பங்கனப்பள்ளி மரம் இதோ இருக்குது பாருங்கள், இது நல்லா அருமையாக காய்க்கும். இதிலேருந்து அந்த சின்ன கிளையினுடைய சின்ன துளிரை எடுத்து இந்த பிடிக்காத மா மாமரம் இருக்குல்ல, அதில் ஒட்டு போட்டு இந்த மாமரத்தை வந்து இந்த பங்கனப்பள்ளியோட மாம்பழம் காய்க்கிற மாதிரி மாற்ற போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மரத்தை வெட்டிடணும். வெட்டிட்டு சின்ன சின்ன இது விட்டோம்னா அதுலேருந்து துளிர்கள் வரும். கிளையிலேருந்து மொத்தமாக எங்கேயுமே போகாத மாதிரி வெட்டிடணும். சின்ன துளிர்கள் மட்டும் வெட்டிட்டு வெட்டிட்டு அந்த சின்ன சின்ன துளிர்களில் இந்த மாதிரி ஒட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். கவரில் வேறு கிளைகளை எடுத்து ஒட்டு போட்டிருக்கேன். இதான் பாருங்கள், ஒட்டு போட்டு கவர் போட்டு மூடிருக்கு. ஒட்டு போடுறது எப்படின்ட்டு நீங்கள் இப்போ நிறைய வீடியோ இருக்குது இன்டர்நெட்டில், அதில் பார்த்துக்கலாம். நான் பாருங்கள், இந்த பாருங்கள், எல்லா முனைகள்லையும் எல்லா கவர்லேயும் நான் ஒட்டு போட்டிருக்கேன். பாருங்க, இது மாதிரி போடுறப்போ அது மாதிரி போடுறப்ப அதுலேருந்து ஒரு அந்த ஒட்டு போட்டதுலேருந்து ஒரு ஒட்டு போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது. அந்த பத்து நாள் கழித்து ஒரு ஒரு துளிர் வந்திருக்கு. இப்போ தான் ஒரு ஒரு கிளை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. அது உங்களுக்கு காட்ட போகிறேன். இதான் பாருங்க, இதுதான் அந்த கிளை. நான் போட்ட ஒட்டு. இதில் ஒட்டு போட்டிருக்கேன். இந்த ஒட்டு போட்டதுலேருந்து ஒரு கிளை வந்திருக்கு, அது தெரியும். தெரியுதுங்களா? பாருங்க, ஒட்டு போட்ட கிளை, ஒட்டு போட்டிருக்கு. ஒட்டு போட்டதுலேருந்து கிளை வந்திருக்கு. இதெல்லாம் வரல, ஒரு ஒரு சில கிளையெல்லாம் வரல, ஆனால் இதில் வந்திருக்கு. இதெல்லாம் இன்னும் இதெல்லாம் இன்னும் வரணும். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இதுலேயும் ஒரு துளிர் வருது பாருங்க. இதில் ரெண்டு ஒட்டு போட்டேன், அதில் ஒன்று துளிர் ஒன்று நல்லா வந்துச்சு, இன்னொன்று வருது. இப்போது அடுத்த வருஷத்துலேருந்து இதில் பங்கனப்பள்ளி மரம் வந்து பங்கனப்பள்ளி மரத்தினுடைய பழம் வந்து இந்த பிடிக்காத மாமரத்தில் பிடித்த மா பங்கனப்பள்ளி சுவையான மாம்பழம் ப பங்கனப்பள்ளி மாம்பழம் பழுக்கும். இந்த மாதிரி யாருக்குன்னா பண்ணி தரணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். Seven two double nine three zero six four one six நம்மளோட number seven two double nine three zero six four one six. நம்ம வீட்டில் பிடிக்காத மாமரம் இருந்தால் அந்த மாம்பழத்தில் அந்த மாமரத்தில் பிடித்த மாம்பழத்தை காய்க்க வைக்கிறதுக்கான ஒரு வழி. அது பத்து பதினஞ்சு வருஷம் மரமாக இருந்தாலும் பரவாயில்ல.